الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. قال الله تبارك وتعالى في القرآن العظيم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ولكم في القصاص حياة يا أولي الألباب لعلكم تتقون. صدق الله العلي العظيم. அன்பார்ந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய அருளின் காரணமாக இன்றைய இரண்டாம் தராவீகிலே ஒன்னேகால் ஜுசு ஓதப்பட்டு மொத்தம் இரண்டரை ஜுசுக்கள் முழுமையாக நிறைவு பெற்றிருக்கிறது. சூரத்துல் பக்ரா நிறைவுற்று சூரத்து ஆல இம்ரானிலே ஒரு சில பகுதிகள் ஓதப்பட்டு இன்றைய தராவீஹ் நிறைவடைந்தது. அன்பான பெருமக்களே, இன்றைய தினம் ஓதப்பட்ட வசனங்களிலே குற்றவியல் சம்பந்தமான ஒரு செய்தியை அல்லாஹ் பதிவு செய்து வைத்திருக்கிறான். இந்த உலகத்தில் எந்த ஆட்சியாக இருந்தாலும், அதிகாரமாக இருந்தாலும், நீதிமன்றங்களாக இருந்தாலும், எவராக இருந்தாலும் ஒவ்வொரு மனிதனுக்கும் தனி மனித உரிமை இருக்கிறது, சுதந்திரம் இருக்கிறது, அதிகாரம் இருக்கிறது என்பதை பல இடங்களிலே அல்லாஹ் பறைசாற்றி இருக்கிறான். அந்த வரிசையிலே இந்த வசனமும் ஒன்றாகும். அல்லாஹ் கூறுகிறான், வலக்கும் ஃபில் கிசாசி ஹயாத்துன், பழிக்கு பழி வாங்குதலிலே உங்களுக்கு ஆயுள் இருக்கிறது. யா உலில் அல்பாப், அறிவுள்ளவர்களே, பழிக்கு பழி வாங்குதல் என்பதிலே ஒரு வாழ்வு இருக்கிறது. லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் இரையச்சம் உள்ளவர்களாக ஆக வேண்டும் என்பதற்காக என்று அல்லாஹ் கூறுகிறான்.
ஒருத்தன் ஒருத்தனை சாகடிச்சிட்டான், கொலை பண்ணிட்டான். இப்போ கொலை பண்ணிட்டா அவனுக்கு என்ன தண்டனை கொடுக்கணும்? குர்ஆன் ஷெரீஃபில் அழகான வழிமுறைகள் சொல்லித்தரப்பட்டிருக்கிறது. இஸ்லாமிய ஆட்சி நடக்கக்கூடிய நாடாக இருந்தால் அங்கு இதுதான் சட்டம். எந்த மனிதன் கொலையுண்டிருக்கிறானோ அவனுடைய உறவினர்கள் நீதிமன்றத்திலே வழக்கு தொடுப்பார்கள். நீதிமன்றத்துக்கு போகணும். நீதிமன்றத்துக்கு போய் இந்த மாதிரி என்னுடைய சொந்தக்காரனை இவன் கொலை பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லி வழக்கு தொடுக்கணும். நீதிபதி விசாரிப்பார். அங்கு இஸ்லாமிய சட்டம் இரண்டு மூன்று விதமான அமைப்புகளிலே வெளிப்படுகிறது. முதலாவது, பழிக்கு பழி வாங்க வேண்டும் என்று சொன்னால் கொலை செய்யப்பட்டவனுடைய உரிமையாளர்கள் விரும்பும்படி கொலையாளிக்கு மரண தண்டனை கொடுப்பார். பழிக்கு பழி வாங்குறது, என் சொந்தத்தில் ஒரு உயிரினை எடுத்துட்ட, அதனால உன்னை நாங்கள் கொலை பண்ணிடுறோம். கொலை பண்ணிடுறோம்னு சொன்னால் தனியாக பண்ண முடியாது. இவங்களாம் ஒரு பத்து பேர் சேர்ந்து குடும்பத்துக்காரங்களாம் சேர்ந்து அடித்து சாத்திட முடியாது. நீதிமன்றத்துக்கு போய் வழக்கு தொடுத்து விசாரணையெல்லாம் நடந்ததுக்கு பிறகு கொலை செய்யணும் அப்படின்னு சொல்லி தீர்ப்பு வந்த உடனே நீதிமன்றமே அதற்கான ஆட்களை வைத்து கொலை செய்வார், பழிக்கு பழி வாங்குவார். அல்லது கொலையுண்டவனின் சொந்தக்காரர்கள் கொலை செய்தவன்கிட்ட காசு பணம் வாங்கிக்கிட்டு ஏதாவது பிணையத்தொகை வாங்கிக்கிட்டு விட்டுடலாம், இது அனுமதி இருக்கிறது. அல்லது நாங்கள் பழிக்கு பழியும் வாங்கலை, காசும் வேண்டாம், சும்மா உன்னை நாங்கள் மன்னிச்சிடுறோம் அப்படின்னு உறவினர்கள் சொல்கிறதா இருந்தாலும் சொல்லலாம். இந்த மூன்றுக்குமே அனுமதி இருக்கிறது. கொலையுண்டவனின் உறவினர்கள் மூன்று விதமான நிலைப்பாடுகளை அவர்கள் எடுக்கலாம். அதைத்தான் அல்லாஹ் இந்த வசனத்தினுடைய முந்தைய வசனத்திலும் சொல்கிறார். யா ஐயுஹல்லதீன ஆமனு, விசுவாசிகளே, குதிப அலைக்குமுல் கிசாசு ஃபில் கத்லா, பழிக்கு பழி வாங்குதல் என்பது உங்களின் மீது கடமையாக ஆக்கப்பட்டிருக்கிறது. அப்படின்னா அப்படி ஒரு சட்டம் இருக்குது அப்படிங்கிற அர்த்தம். பழிக்கு பழி வாங்கித்தான் ஆகணும் அப்படின்னு கட்டாயம் இல்லை, நீங்கள் வாங்கலாம். ஒரு ஆணுக்கு பகரமாக இன்னொரு ஆண், ஒரு அடிமைக்கு பகரமாக ஒரு அடிமை, ஒரு பெண்ணுக்கு பகரமாக இன்னொரு பெண், இப்படி நீங்கள் பழிக்கு பழி வாங்குவதாக இருந்தாலும் வாங்கலாம். ஆனால் அதே நேரத்தில் மன்னிக்கணும்னு சொல்லி நீங்கள் நினச்சிங்கன்னா மன்னிச்சு விட்டுறணும்.
அதில் அல்லாஹ் ஒரு அழகான வழிமுறை சொல்கிறான் பாருங்க. மன்னிச்சு விட்டதுக்கு அப்புறம் கொலையுண்டவனின் சகோதரர்கள், சொந்தக்காரர்கள் எப்போவாவது ஒரு தடவை பார்த்து, நான் உன்னை மன்னிச்சு விட்டுட்டேன்ல, உனக்கு நான் உயிர் பிச்சை கொடுத்தேன்ல அப்படின்னு சொல்லி காட்டக்கூடாதான். ஃபஇத்திபாஉம் பில் மஅரூஃபி, நல்லதை கொண்டு அவனை தொடர வேண்டும். மன்னிக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்க, மன்னிச்சிட்டீங்க, அதோட மறந்து விட்டுறணும். காலகாலமாக சொல்லிக்கிட்டே இருக்கக்கூடாது. அல்லது அதாவுன் இலைஹி பி இஹ்சான், ஏதாவது உபகாரம் செய்கிறதா இருந்தால் அவர்களுக்கு உபகாரத்தை பெற்றுக்கொண்டு விட்டு விடலாம். இது எல்லாமே உங்களுடைய இறைவன் தரக்கூடிய மிக இலகுவான சட்டங்கள் என்று அல்லாஹ் கூறுகிறான். இப்போ இந்த வசனத்தினுடைய முடிவில் பழி வாங்குதலில் உங்களுக்கு வாழ்வு இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்கிறான். மூணு விஷயம் செய்யலாம், இருந்தாலும் அதில் பழிக்கு பழி வாங்கினா அதில் உங்களுக்கு ஒரு வாழ்வு இருக்கிறது, மரண தண்டனை கொடுப்பதற்கு மார்க்கத்திலே அனுமதி இருக்கிறது என்று சொல்லிவிட்டு அதில் உங்களுக்கு வாழ்வு இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்கிறானே, அதற்கு என்ன பொருள்? தஃப்சீரில் எழுதப்பட்டிருக்கிறது, குற்றங்கள் மலிந்து விடாமல் குறைய வேண்டும் என்று சொன்னால் குற்றவாளிக்கு மரண தண்டனை கொடுக்க வேண்டும். மரண தண்டனை கொடுத்துட்டோம்னா அதுக்கப்புறம் அதே மாதிரி குற்றத்தை வேற எவரும் செய்ய மாட்டான். இன்னைக்கு உலகம் போகிற போக்கு, குறிப்பாக நம்முடைய தேசம் போய்கிட்டு இருக்கக்கூடிய போக்கு மிக மோசமாக இருக்கு. பதினெட்டு வயசு பெண் குழந்தைங்களாம் பார்க்கறதில்ல, நாலு வயசு அஞ்சு வயசு இது மாதிரியான குழந்தைகளுக்கு கூட இன்னைக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு நிலை. கடைசியில் ஏதாவது மாட்டிக்குவோமோ அப்படின்னு சொல்லிட்டு கொலை பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை எல்லா மாநிலங்கள்லையும் எல்லா இடங்கள்லையும். நம்ம விரிவாக சொல்ல வேண்டியதில்லை, லேசாக கோடிட்டு காட்டினா போதும். இது மாதிரி மோசமான ஒரு சூழ்நிலை நடந்து கொண்டிருக்கிறது. அதற்கெல்லாம் தீர்வு இஸ்லாமிய சட்டம்தான். பழிக்கு பழி என்பது உறுதியாக தரப்படுமானால் அங்கு வாழ்வு கிடைக்கும், இந்த உலகத்திலே நீடித்து மற்றவர்கள் குற்றம் செய்யாமல் இருப்பதற்குண்டான வாய்ப்பு கிடைக்கும் என்று அல்லாஹ் கூறுகிறார். இந்த வசனங்கள் அனைத்தையும் எழுதிவிட்டு அதனுடைய விரிவுரையிலே அழகான ஒரு செய்தி சொல்கிறார்கள். என்ன செய்தின்னா, நீதிமன்றத்திற்கோ அல்லது அரசாங்கத்திற்கோ கூட குற்றம் செய்தவனை தண்டித்தே ஆக வேண்டும் என்று கட்டாயப்படுத்த முடியாது. இஸ்லாமிய பார்வையில் சம்பந்தப்பட்டவன் மன்னிச்சிட்டான் அப்படின்னா நீதிமன்றமும் பின்வாங்கிட வேண்டியதுதான், அரசாங்கமும் பின்வாங்கிட வேண்டியதுதான். நான் எங்கள் கையில் ஆட்சி இருக்குது, நீதிமன்றம் எங்கள் கையில் இருக்குது, அவன் தப்பு பண்ணிட்டான், அதனால் நாங்கள் தண்டனை கொடுத்தே தீர்வோம் என்று சொல்வதற்கு கூட மார்க்கத்திலே அனுமதி இல்லை.
எவ்வளோ பெரிய குற்றம் செஞ்சாலும் சம்பந்தப்பட்டவங்க மறந்து மன்னிப்பதற்கு தயாராகிற போது மற்றவர்களும் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற அழகான நடைமுறை இஸ்லாத்தை தவிர வேறு எங்கும் இல்லை என்று மிக தெளிவாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதுவெல்லாம் இன்றைய தினம் ஓதப்பட்ட வசனங்கள். ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இது போன்ற வசனங்களின் கருத்துக்களை கேட்பதற்கும் பேசுவதற்கும் படிப்பதற்கும் ரப்புல் ஆலமீன் நம் எல்லோருக்கும் நசீபாக்கி தந்தருள்வானாக. வாஹு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிலா நஃப்ஸிஹி வ ஸினத அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்திஹி.